வணக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாரி தொகுதிக்கு உட்பட்ட சிப்காட் சம்பந்தமாக சிப்காட்டின் என்பது தொழிற்பேட்டை இங்கே கலைஞருடைய ஆட்சியிலே ரெண்டாயிரத்தி எட்டிலே இங்கே ஆரம்பிக்கப்பட்டது அப்போது இருந்த மாண்பு வந்து அப்படியே உணவு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலூர் அவர்களும் அதற்கு முதன்மையாக சக்தியாக இருந்து கலைஞர் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது சுமார் நான்குக்கு பேர் இங்கே ஐம்பத்தி நாலு கம்பெனிகள் இந்த சிற்பாட்டிலே இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றது அதில் இந்த பகுதியைச் சேர்ந்த இங்கே இசேயார் பகுதி மந்தவாசி ஆகி சுற்று வட்டார பகுதிகளைச் சார்ந்தவர்கள் சுமார் முப்பதாயிரம் நேரடியாகவும் அதை சார்ந்து வாகனத்தை ஓட்டுபவர் பெட்ரோல் சம்பந்தப்பட்ட இயக்குவார்கள் என்று ஒரு லட்சம் பேர் உபரியாக மறைமுகமாக இந்த பணிகளை வேலை செய்கிறார்கள் இந்த வளர்ச்சிகளை அந்த பகுதியில் தான் இந்த வளர்ச்சியை பொறுத்தவரை மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை செய்யார் பகுதி செய்யார் தொகுதி இன்னைக்கு ஒரு முன்னோடி மாவட்டமாக காரணம் இந்த சொல்ற என்பதை சொல்ல மாற்றுக்கார்த்த இந்த ஜெயலலிதா ஆட்சியின் போது அதிமுக ஆட்சியின் போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நிலப்பையோகப்படுத்தப்பட்டு திரும்பவும் திராவிட முன்னேற்ற ஆட்சி பிறகு அயல்நாடு ஒப்பந்தங்களோடு சொல்லி பல கம்பெனிகள் பலவீட்டு கம்பெனிகள் மகேந்திர கம்பெனிகள் ஆகிறது இப்போது இந்த பகுதியிலே இப்போது ஆரம்பிக்க இருக்கின்றார்கள் அதற்காக நிலம் கையெழுத்தப்படுத்தப்பட்ட வேலைகள் எல்லாம் ஆரம்பித்து இந்த நிலமெல்லாம் கையகப்படுத்த நேரங்களே சில பேர் ஒரு சில விவசாயிகளை சார்ந்த விவசாயிகள் அல்ல நிலம் வைத்திருப்பவர்கள் அல்ல வெளிமானங்களில் இங்கே வந்து பிழைப்புக்காக வந்தவர்கள் கிருஷ்ணகிரி நிர்மணத்தைச் சேர்ந்தவர்கள் என்ன இது விவசாயிக்கு ஆதரவு என்ற ஒரு போர்வியிலே விவசாயிகளுக்கு எதிர்ப்பு கழகம் சுற்றுலாட்டின் எதிர்ப்பு கழகம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு அதை பேட்டி கொடுப்பது போராடுவது என்பதை குறிப்பிட்டு என்று கூட அது சம்பந்தமாக ஒரு பேட்டி நாங்கள் பார்த்தோம் அந்த வகையில் அருண் என்பவர் பேட்டி கொடுக்கும்போது நாங்கள் பார்த்தோம் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் சிப்பாட் இந்த பத்திரிகை தேவை இல்லை விலை நிகழ்வாளாக இருக்கின்றது இதை எடுத்துக்கூடாது எல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் ஆராய்ந்த போது இதை பற்றி நாம் விசாரித்த போது மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு ஏக்கர் புள்ளி பதினோரு ஏக்கர் வந்து நிலம் தெய்வப்படுத்தும் நிலையில் உள்ளது அவர் என்ன இதெல்லாம் விலை நிறுவனங்கள் முப்போகம் நிலையக்கூடிய விலைகள் வந்து ஒரு பேட்டி தருகிறார் பொதுவாக நானும் விவசாய உறுப்பினர் ஒரு விவசாயி தான் இங்க இருக்கிற சீடு ஒரு விவசாய குடும்பத்தில் தான் விவசாய பற்றிகளுக்கு தெரியும் இப்போ ஒரு பேட்டி தருகிறார் பேட்டியில் என்ன கேட்கின்றார் முப்போகம் விளையக்கூடிய நிலம் என்று சொல்லுகிறார் ஆனால் முப்போகம் நிலை கொண்டு இருந்த அரசு தன்வரியில் அரசு கணக்கு பிரகாரம் மூவாயிரத்தி தொண்ணூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கரா இது பட்டாவில் உள்ள நிலம் பட்டாவில் பட்டா கொடுத்தப்பட்டிருக்கிற நிலம் குஞ்சல நிலம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று எழுபத்தி ஒரு ஏக்கர் நஞ்சல் நிலம் ஏழு புள்ளி பத்து ஏக்கர் தான் அதே மொத்த பட்டா இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஒரு ஏக்கர் நிலம் இருக்கின்றது அந்த வகையில் இது அரசு புறம்போக்கு முன்னூத்தி எழுபத்தி ஐந்து ஏக்கர் அரசு புறம்போக்கு யாருக்கும் பட்டா இல்லாமல் அரசு புறம்போக்காக இருக்கின்ற நிலையில இந்த சிப்பாட்டுக்காக எடுக்கப்படும் நிலத்தின் வேறு வழியின்றி சுமார் ஏழு புள்ளி அத்து ஏக்கர் மட்டுமே நஞ்சை நிலம் எடுக்கப்பட்டுள்ளது வேற வழி இல்ல காமண்ட் உள்ளவரோ ஒரு பென்சிப் உள்ளவரோ கம்பெனி உள்ள வெறும் ஏழு புள்ளி பத்து ஏக்கர் மட்டுமே எடுத்துள்ளது சிப்காட்டுக்கு இதுவரை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நாலு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தும் என்ற உள்ளது அதற்காக சுமார் எழுநூத்தி விவசாயிகள் அதில் இருக்கின்றார்கள் எழுநூத்தி ஐம்பது வயதுல இருக்கின்ற அரசு அதிகாரிகள் ஆடுபவர்களும் தனியாக அவர்களை அழைத்து அவர்களுக்கு ஒப்புதல் பெற்று பேச்சுவார்த்தை ஒப்புதல் ரசீது பெற்று அவர்கள் இசை இசைவு தெரிவித்திருக்கின்றார்கள் என்பது இது உண்மை அந்த வகையில் எடுத்துக்கொண்டால் விலை நிலம் குறைவான பகுதி என்று எடுத்துக்கொண்டால் மேல்வாகின்ற ஒரு பகுதி அங்கே இருக்கிற இளைஞர்கள் கொன்றும் மத்திய நிலைகளிலெல்லாம் விலை நிலம் எழுந்தால் முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஏக்கர் அந்த பகுதியில் ஆனால் தரிசனம் எவ்வளவு இருக்கின்ற நூற்றி அறுபத்தி ஒரு ஏக்கராக இருக்கின்றது அதுபோல இந்த குறும்போர் வீரம்பாக்கம் வடகலப்புறந்தான் நர்மாபுரம் என்ற பகுதியில் எடுத்துக்கொண்டால் விளைநிலம் எழுபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் தரிசனம் தொண்ணூத்தி ஏழு நாற்பது ஏக்கர் அங்கே இருக்கிறது ஆனால் அரசாங்கம் விளம்பரம் செய்யப்பட்டு மனுதாரணம் செய்யப்பட்டு ஏக்கர் நிலம் கையகப்படுத்து என்பதை நீங்கள் தெரிவித்துள்ள நிலையில் இப்போ சிப்பாட்டிற்காக கையகப்படுத்த நிலத்தில் சுமார் டு தொள்ளாயிரம் ஏக்கருமே போகம் நிலை கூட அவங்க சொல்றாங்க முப்போகம் நிலை கூட அப்படியே அந்த ஒருபோகம் நிலம் இருக்கால் எட்நூறு டு தொள்ளாயிரம் மேக்கர்கள் ஒருபோகம் விளையக்கூடிய நிலம் மீதி உள்ள சுமார் மேக்க நிலங்கள் தரிசனமாக உள்ளது நாங்கள் ஆதாரம் இல்லாமல் பேசிக்கொள்ளவில்லை அந்த தரிசன நிலம் என்பதற்கு இங்கே உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் இது ஏதோ நாங்கள் ஒரு ஆங்கிலங்களில் மேப்பை வைத்து எடுக்கப்படும் பார்த்துக் வேண்டும் என்ன ஒரு இது ஞான பிரகாசம் என்பது இளநீர் குன்றத்திலே இது எடுக்கப்படும் இது எங்கே முப்போகம் விளைய கூட இல்லை எங்களுக்கு இந்த மரங்களை பார்த்துக்கொண்டால் இது வந்து கருவேல மரங்கள் ஒரு கருவேல மரம் இந்த வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் சுமார் பத்து பதினைந்து ஆண்டுகளும் இந்த வளர்ச்சியை அடைவதற்கு கருவேல மரம் சார் இது பத்து ஆண்டுகளாக எங்கே பயிரிடுகிறது இது ஒரு உதாரணம் ஊடகங்களை பார்த்துக் கொள்ளுங்கள் அடுத்து போன முதல் மேல் பார்க்க எடுத்துக்கொண்டால் அங்கே விலை நிலைகள் பாடங்கள் இங்கே நிலையம் எங்க எங்கே இல்லை கல் இருக்கிறது அது போல எழுந்தல் என்ற கிராமம் அங்கே எடுத்து கொண்டால் அந்த பகுதியை பாருங்கள் இது எல்லாம் தரிசன இடங்கள் அது போல் வட ஆலபுரம் இந்த கிராமத்தில் எடுத்து கொண்டார் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த நிலங்கள் எல்லாம் கையெழுப்படுத்தப்பட்ட பட்டு விலை நிலங்கள் இல்லாமல் தரிசன நிலங்களாக அங்கே இருக்கின்றது நீ அச்சின் நிலங்கள் அச்சியை எடுத்துக் கொண்டால் நீ கையில் அந்த பகுதியில் பெருமான விவசாயிகள் இசையை தெரிவித்து விட்டு நினம் கையெழுப்பட தோறும் இருந்து கையெழுப்பட்ட பெருசு கிடைக்கி அச்சியிலை நிலங்கள் இது இதையும் நீங்கள் பார்க்க வேண்டும் நர்மதா பள்ளம் இடத்துக்கு நர்மதா பள்ளம் அங்கே விவசாயிகள் விளைநிலங்கள் என்று சொல்லுகிறார்கள் எங்க இருக்கிறது இது மட்டுமல்ல முன்னேற்ற இருந்து ஊடகங்கள் மக்கள் உண்மையாக செய்கிறார்களா இல்ல மக்களுக்கு இதுவேதாக ஆட்சி கிடக்கிறதா இந்த ஐயப்பாடு வரக்கூடாது என்ற நிலையில தான் எங்களுக்குள்ள ஊடகங்களை பேட்டி காண்போம் சுமார் என்று அரசுக்கு எதிராகவோ இல்லை வெளிநிலை போராடி கொண்டிருக்கும் விவசாயிகள் என்பதற்காக நாங்கள் எடுக்கிறது மொழி வரும் அதுபோல இதை தவிர நிலங்கள் உள்ள இதர பொருட்களை கிணறு மரங்கள் எல்லாம் இவர் இடத்துக்கு நாங்கள் பற்றி கொண்டால் எங்களுக்கு ஒரு போராட்டம் நடத்தினார்கள் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் என்று சொன்னார்கள் அங்கிற பதிமூட்டு அந்த அரசு மதிப்பீட்டை பார்த்தார் அரசு ஒரு நெருக்கிறது ஆனால் இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அருமைச்சர் ஜோதி இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிக் சேர்மன் அந்த அமைச்சரை பார்த்து நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை பார்த்து ஏன்னா சாதாரணமாக ஒரு ஒன்பதாயிரம் எட்டாயிரம் தான் காலம் மாறிவிட்டது இன்று ஏற்கிற நிலையில் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இருக்கிறது ஒரு சென்ட் என்ற தான் ஒரு ஏக்கராவுக்கு சாலையோரம் என்ற பகுதியில் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கலாம் என்று ஒரு முடிவு செய்து அதை அதன் துறை அமைச்சரத்தில் பேசி தலைமை முதலமைச்சரத்தில் பேசி நம்ம விடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் என்று ஒரு ஏக்கராவுக்கு இருபதாயிரத்து இருபத்தஞ்சாயிரம் கொடுப்பதாக இசை தெரிவித்து அதற்குண்டான டிஆர்ஓ போட்டு பணம் பட்டுவாடாக கொடுக்கிற நிலையிலே அந்த பணம் இருக்கிறது என்று ஆனால் இதில் மாற்றுக் கட்சி ஊடகங்கள் இருந்து கொண்டாங்க தவிர மற்றவர்கள் இதை முன்னெடுத்து ஒரு அரசியல் தாவரத்திற்காக மாற்றுக் கட்சிகளை சொல்ற இந்த நிலையை பார்க்கும்போது இங்கே ஒரு இயக்கம் கட்சி போராடி கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம் என்ன போராடி கொண்டது தினமும் நீங்கள் பேட்டி அளிக்கிறார் அந்த அருள் என்பவர் பேட்டி கொடுக்கும்போது ஐநூற்றி நாற்பது நாட்களாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்று குழு பார்க்கிறோம் ஐநூற்றி நாற்பது இந்திய போராட்டம் நடத்திக்கொண்டிருந்தால் காவல்துறை விட்டுக்கிறோமா அப்படி அப்படி போராடினால் சட்டமன்றத்தில் அதை பிரதிபலிக்காத இதையெல்லாம் பார்க்கும் போது ஏதோ ஒரு வருகிறார்கள் ஒரு நான்கு பேர் அமர்கிறார்கள் போராட்டம் நடத்துகிறார்கள் ஆனால் இங்கே இருக்கின்ற விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக விவசாயிகள் நெல் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக ஒரு நான்கு மேல் பதினைஞ்சாயிரம் பேர் விவசாயிகள் பெண்கள் எல்லாம் கூடி எங்களுக்கு அந்த பகுதியில் சித்தாட்டு வேண்டும் என்று போராடுகின்ற உணவு உணாவட விருந்தகளை நாங்கள் பார்த்தோம் அது மட்டுமல்ல அரசியல் கட்சி என்ன செய்கிறோம் நாங்கள் எங்கள் பகுதி சட்டங்கள் உறுப்பினராகவோ இல்ல பாராளுமன்ற உறுப்பினராக ஆட்சிக்கு நாங்கள் அமர்த்தினார்கள் வாக்களித்த உங்களுக்கு சிப்தாட்டை கொண்டு வருவோம் பல கம்பெனிகளை கொண்டு வருவோம் உனக்கு அரசுக்கு வேலை செல்லுங்கன்ற ஒரு நிலையெல்லாம் கேட்டால் நீங்கள் வாக்கு கேட்டுக்கிட்டோம் அப்படித்தான் நான் கூட வாக்கு கேட்டேன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் அருணேஷ்வரன் ஜோதி கூட வாக்கு கேட்டார் ஆனால் இப்போது இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் வாக்கு கேட்டோம் வாக்களித்தார் ஆனால் அதே நிலையில் நீங்கள் போராட்டத்துக்காக அந்த போராடி மன்றத்தில் நீங்கள் சிப்பாட்ட வேண்டாம் இது ஏதாவது வேறு வியாபாரம் செய்கிறார் என்னை சட்டமன்ற உறுப்பினர் கேட்டினாக்கா எல்லை கேட்டினார்கள் என்ற நிலையிலே அப்படிப்பட்டவர்கள் ஒரு தர்மபுரிய தேர்தலில் இருக்கும் போது அங்கே என்ன வாக்குறுதி தருகிறார்கள் நாங்கள் எங்களை ஆட்சி அமைத்துக்கள் எங்களை வாக்கு நீங்கள் நாங்கள் சிப்பாட்டை கொண்டு வருகின்றோம் என்று அங்கே வாக்கு கேட்கின்றவர்களை பார்த்துக்கிறோம் இல்ல இது இருநிலை ஏற்பாடு இங்கே கேட்கும் போது எங்களுக்கு சிப்பாட்டை வேண்டாம் விவசாயிகள் படிக்க வேண்டும் அங்கே தர்மபுரிகள் விவசாயிகள் இல்லையா அதுபோல ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே இருக்கிற ஒரு குழுவை அமைத்து சட்டமன்ற உறுப்பினர் கூப்பிட்டு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரவை பேசும் போது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை உத்தரவாதம் நான் இந்த துறைக்கு அமைச்சர் அல்ல நான் சாலை அமைப்பில் மேம்பாலம் கட்ட இந்த துறைக்கு ரெவன்யூ அமைச்சர்கள் நாங்கள் பார்த்து பேசி தருவோம் என்று சொன்னபோது அதற்காக இசை தெரிவித்து அவர் சென்றார் ஆனால் அப்போது அங்கே வந்து குழுவிலே வந்த ஒரு நபர் கேட்கின்றார்கள் எங்கள் பகுதியை வேண்டாம் வேறு பகுதிக்கு மாற்றித் தருகிறது ஒரு விவசாயிக்காக போராடுகின்ற எதிர்ப்பு விவசாய ஆதரவு காரணம் வைத்துக் கொண்டு இந்த பகுதி விவசாயிகள் மட்டும் வேண்டாம் வேறு பகுதி விவசாயிகள் மாற்றித் தீர்க்கும் என்று அங்கே கூட வந்தவர் சொல்லுகின்ற போது ஏன் வேறு பகுதியில் இருக்கின்ற ஒரு விவசாயிகள் இல்லையா அவரது நிலை என்ன ஏதோ ஒரு வியாபார நோக்கம் அந்த விவசாயிகள் போராட்டத்துக்காக போராடி கொண்டு சிக்காடு வேண்டாம் ஒரு இருபது கேள்விகளே அதை என்ன கேள்வி கேட்கிறார்கள் சிப்காடு எவ்வளவு நிலம் எடுத்திருக்கீங்க சரி இது சித்தாடு எந்த கம்பெனி வருகிறது இது சித்தாடு என்னென்ன முதலீடு செய்கிறார்கள் இந்த சித்தாட்டிலே எந்தெந்த கம்பெனி வருகிறது என்னென்ன வேலை தருவார்கள் என்று நிலம் இங்கே கையகப்படுத்தக்கூடாது சிப்கார்டு வரக்கூடாது இது என்ன ஒரு கேள்வி உங்க சிப்கார்டு வேணாம் அப்புறம் அது எந்த கம்பெனி வருகிறது எவ்வளவு பேர் வேலை தருவீர்கள் இதெல்லாம் என்ன நோக்கம் உங்களுக்கு பிரதிபலிக்கிறது என்று புரியுமா இதெல்லாம் ஒரு வியாபார நோக்கம் அந்த வருகின்ற சிப்கார்டு கம்பெனியிலே போன்ற வியாபாரம் பேசுவதற்கு ஒரு வியாபார நோக்கமாக தான் தருகிறதே தவிர இது சிப்கார்டு என்பது மக்களுக்காக இருக்கு நீங்கள் ஒன்று புரிந்து கொண்டு வேண்டும் இங்கே சிப்காட் எங்கள் பகுதியில் தொகுதியில் இருக்கிற செய்யா தொகுதியில் நான் வந்தவாசி பகுதியை சேர்ந்தவன் ஆரணி பகுதியிலே நான் பொறுப்பேற்று இன்றைக்கு வாரணி பகுதியில் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன் ஆறு தொகுதி இருக்கின்றது இந்த நிலையில் இன்றைக்கி வீடுகள் கணக்கெடுக்கும் போது பார்த்தால் இன்றைக்கி வந்தவாசியாக இருக்கட்டும் இல்லை அங்கே இருக்கிற செஞ்சியாகட்டும் விழுப்புரம் ஆகட்டும் அந்த மாவட்ட மாவட்டங்கள் எடுக்கும் போது இந்த செய்யாத தொகுதிகள் மட்டும் வீடு கலைஞர் வீடு கொடுத்துட்டு வீடு கணக்கெடுப்பதில் ஒரே வீடு இல்லை காரணம் என்ன நிறைவான வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கிறார்கள் நல்ல மச்சமாடி வீடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு பொருளாகத்தான் தொழில் பெற்ற சிப்கார்டு காரணம் எண்ணிக்கை கூட வருகிறது இந்த தொழிலை பற்றி வீடு குறைவாக வருகிறது என்றால் இங்கே தான் காரணம் காரணம் என்பது வகையில் ஏதோ இதுக்கு வியாபார நோக்கோடு ஏதோ இது எதிர்ப்பு சக்தி நோக்கோடு அங்க இருக்கின்ற பிளாட் போட்டர்களை வைத்துக் கொண்டு அங்க இருக்கின்ற ஒரு வியாபார நில வியாபாரிகளை வைத்துக் கொண்டு தடை செய்கிறார்கள் என்ற உள்நோக்கத்தோடு இந்த மக்கள் ஆதரிக்கின்றார்கள் அரசு கடும் முயற்சியாக எடுத்து அதற்கு முயற்சி நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் அவருக்கும் சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் என்ற வகையில் நாங்களும் எடுப்போம் என்பது இந்த நேரத்தில் அறிவுறுத்தி நடவடிக்கை என்பது ஏற்கனவே ஒரு நடவடிக்கை எடுத்து அரசியல் வாக்கமாக்கப்பட்டு விவசாயிகளுக்கு இது சாதனை எதிர்ப்பாட நீக்கி நீக்கிவிட்டு ஒரு தார்மீக அடிப்படையில் ஒரு இந்த அரசு போராடி தெளிவுபடுத்தி இப்போ போராடுறது விவசாயிகார இந்த வகையில போராடுகிறார்களா தருமபுரி மாவட்டத்திலிருந்து மாவட்டத்திலிருந்து நம்ம மாவட்டத்தில் என்ன அக்கறை அவரு லீட்ரா அவரு ஒரு இயக்கத்தின் தலைவரா இது விவசாயத்துக்குள்ள ஒரு நாராயணசாமி போராடி அதை விட பெரிய தலைவரா அவர் என்ன அடையாளம் இருக்கிறது ஒன்றும் அடையாளம் இல்லை அவர் என்ன நோக்கம் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது என்பதை பொருள் அவருக்கு இந்த விவசாய போராட்டத்துக்கு என்ற சம்பந்தம் தொடர்ந்து வந்து ஐநூறு நாளைக்கு மேல போராடுறத ஒரு தகவல் சொல்றாங்க அடுத்த கட்டமா நீங்க வந்து அரசு வந்து நிலம் கையகப்படுத்துறது உறுதியா தொழிற்சாலை எடுத்து நடத்துறது உறுதியான்றது மட்டும்

ஒரு சிறு பிரச்சனை இரண்டு பேர் பாதிக்கப்படுவார் ஒரு திட்டத்திலே இருந்தால் ஐநூறு பேர் பாதிக்க லாபம் அடைவார்கள் இந்த சித்தாட்டில் ஒரு சுமார் ஒரு குடும்பங்கள் விவசாயிகள் சொன்னாலும் கூட ஒரு சிலர் தான் ஒரு நூறு பேர் பேர் தான் இந்த போராடுகிறாங்க அவருக்கு தெரிவித்து விட்டு நான் அரசுக்கு நிலம் கொடுத்து வைக்கிறேன் எத்திலோ பேர் கல்யாண பத்திரிகை போட்டு வந்து சட்டமன்றம் அச்சி இருந்த ஒரு பெண் வந்து என்னையும் சட்டமன்ற உறுப்பினர் சீர பணம் கொடுங்க கல்யாணம் வச்சுருந்த ஒரு நிலையை பார்க்கின்றோம் ஆக மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த இருபதாயிரம் ரூபாய் ஒரு சென்ட் என்பது பெரிய விஷயம் அரசு கொடுக்கின்றது இதை வாங்கி பக்கத்தில் நிலவாங்களா இது பல ஒரு வீடு கட்டுதான் விவசாயத்துடன் லாபகரமா இருக்கின்ற பல தொழில்களை செய்யலாம் மக்கள் நினைக்கிறார்கள் அந்த வகையில் இந்த அரசு தமிழக அரசு ஆண்டு கொண்டு இருக்கின்ற முதல்வர் தளபதி முக தலைவர் அவர்கள் இதை இங்கே எந்த பகுதியிலே மக்கள் கருதி சிப்பாட்டை கொண்டு வருவது என்பது உறுதியாக இருக்கிறது

தமிழ்நாட்டில் எந்த அந்த இடத்தோட உரிமையாளர் அவங்க இல்லாத கட்சத்தில் அவங்க பேரை நீங்க என்ன நடவடிக்கை மென்மையானதுதான் முதல்வர் வந்து விவசாயிகளுக்கு எந்த விதமான பாதிப்பு வந்துவிடக்கூடாது அவங்க வந்து விவசாய என்ற போரில் போயிட்டு விவசாய ஏமாத்துறாங்க அதனால முதல்வர் ஏற்கனவே வந்து தொடர்ந்து அவருக்கு சாலை மறியல் பண்ண மத்தவாசி சாலையில அதுவும் மாநில கெடுஞ்சாலையில் தொடர்ந்து கொள்ள வித விதமான போராட்டங்கள் அந்த போராட்டத்தின் காரணமாக தான் அன்றைய இருந்த சாராட்சியர்கள் அவங்க பல பல மணி நேரம் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி கூட அவங்க ஒத்துக்காத காரணத்தினால அவங்க மேலே பல வழக்குகள் போடப்பட்டு தான் குண்டாசாட்டம் போடுறத தவிர அவருக்கு விவசாயிகள் என்ற பொருளே போடலை ஆனால் அதை விவசாயி ஆக்கி கொண்டதுனால காரணமாக தான் நமக்கு குண்டா சிரும்போம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் போட்ட மாதிரி விவசாயிகளுக்கு எதிர்ப்பான ஒரு அலையை வீசுகின்றவரை அவர்கள் அதை கொண்டு போகிறார் அந்த அருள் என்பவர் தான் இதுக்கு வந்து முன்னாடியாக தமிழ்நாட்டில் எங்கே எடுத்தாலும் விவசாயி இருந்த முறையில் அவர் போய் ஆர்ப்பாட்டத்தை சார் ஒரு பத்திரிகை துறை ஒரு அரசுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் பேர் வேலை சாதாரண விஷயம் இந்த கம்பெனி மட்டும் ஒரு லட்சம் பேர் மறைமலா வேலை செய்கிறாங்க அதுதான் பெரிய விஷயம் ஒரு லட்சம் குடும்பம் பரம்பியது இல்லை இந்த தொகுதியில அந்தபட்சி தொழில் சார்ந்த வேலை செய்கிறார்கள் செய்யார் தொழில வேலை செய்திருக்கிறார்கள் அது பெரிய விஷயம் இல்லையா பகுதியில் இருக்கிற ஆறையில் இருந்து வேலை செய்கிறார்கள் சுற்று வட்டாரத்தில் அந்த மாதிரி வந்து வேலை செய்கிறாங்க வேலை செய்கிறாங்க எவ்வளோ குடும்பங்கள் பணிகார நிலங்கள் வந்து வாரி உரிமையாளர் சொந்தமான முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் வந்து அரசு பொறம்போ இந்த அரசு பொறுப்பாக நடத்த பிடிச்சி வச்சுங்கிறவங்க தான் அதுக்கு கவர்மெண்ட் காசு கொடுக்காதுன்றதுனால தான் இதை வந்து போராட்டத்தை தூண்டுறாங்க அதே மாதிரி குவாரிகள் ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் அவர்களாம் பின்னாடி இந்த ஏக்கராங்க வெறும் அதாவது விவசாயிகள் கஷ்டப்படுறோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த பத்திர பதிலாம் நிறுத்தப்பட்டு அவங்கலாம் சில கல்யாணம் வச்சுட்டு அவர்களுடைய அடிப்படை தேவைகள் கூட அவங்க சொத்து வச்சு இந்த அவ்வளவு விற்று செலவு பண்ண முடியாத ஒரு திருநெல்வேலியை உருவாக்கி ஆகவே இப்ப உடனே கொடுத்தா அவங்க எல்லாம் எப்ப கேட்கறது என்ன ஒண்ணு பல தொலைபேசியில அந்த விவசாயிகள் எல்லாம் எங்களிடம் கோரிக்கை வைக்கிறார்கள் உடனடியாக பணத்தை பெற்றுத்தாரன்னு சொல்லியிருக்காங்க பல விவசாயிகள் நேரடியாக வந்து எங்களுக்கு எங்கள் பணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களே கடிதம் கொடுத்துருக்கிறார்கள் அவர்கள் கூட அந்த பத்து பேர் வந்து அவர்களை மிரட்டுகிறார்கள் அதே போல் ரியல் எஸ்டேட் என்கின்ற பொருளில் அவங்க ஒரு இருபது முப்பது ஏக்கருக்கு மேலே சென்னையில் வந்து வாங்கி வச்சிருக்காங்க அவங்களுக்கு எந்த இடம் இருக்குதுன்னே தெரியல அவங்க வந்து எப்படியாவது எங்களுடைய பொண்ணு அதை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி அவங்களே நேரடியாக வந்து இந்த சிக்காட்

பத்து பேர் கொண்ட குழு அப்டேட் பண்ணியிருந்தேன் அவங்க தான் அந்த மக்களை வந்து இயக்கிறது அதாவது நிலம் இல்லாதவங்க பாதி கூலி வேலை செய்யணும்னா அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா தவறாக வந்து உங்க ஊரே காலி பண்ணி அனுச்சிடுவாங்க உங்க வீட்டுலாம் புரிஞ்சு இந்த மாதிரி ஒரு தவறான அவங்களுக்கு என்ன பண்ணி அவங்க மக்களை வந்து தசித்து ஒரு இன்னொரு செய்தி ஒரு கட்சி போராட்டம் பண்றாங்க தலைமை விவசாயி சொல்றாங்க விவசாயிக்கு ஆதரவு ஆதரவாக கொண்டு வர வேண்டிய போராடி ஒரு கட்சி இருக்கிறது

விவசாயிகள் மட்டும் விவசாயிகின்ற போர்வையில் இப்படி எல்லாம் போராடுனா சிப்காட்ல போய் என்னால இந்த கட்சி போராடுறதா ஒரு மறைமுகமா ஒப்பந்தமா இதுவும் மக்களை அடிப்பாங்க இன்னும் மக்கள் மூட நம்பிக்கையிலே வைத்துக்கொண்டு மக்களை நல்லது செய்து பிடிக்கின்ற திராவிட நல்லது செய்து ஆட்சி இருக்கின்ற திராவிட முன்னேற்றத்திற்கு கலங்க விளைவிக்க வேண்டும் என்ற தான் இவரு சிபாரை கொண்டு வருகிறோம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போய் கிராஸ் எடுக்கிறாங்க அது என்ன நியாயம் அப்ப என்ன போச்சு அப்ப என்ன பண்ணா இந்த விவசாய மக்கள் இந்த கம்பெனி எங்கள் பயிர்கள் இருந்த இந்த கம்பெனி இதுல இருக்கிற பழைய பொருட்கள் வேண்டுமா இதுல இருந்து லாபம் வேண்டுமா இருக்கிறதா உண்மையான கட்சி எல்லாமே நம்ம ஊர் நீங்க எல்லாமே நிறுத்தம் அந்த இடத்த போய் பாருங்க விவசாய நிலமா மூணு ரூபா மழை இருக்குமியா இல்ல அது சுத்தாட்டுக்கு உகந்த இடமா இதெல்லாம் பாருங்க பாருங்க இதுல பாருங்க பாருங்க போட்டோ பாருங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு விவசாயிகள்

இப்போ நான் விவசாயத்தை பகிர்ந்து ஆயிடுச்சு மலைமொழ எடுத்து போட்டோம் ஒரு ரெண்டு மணி நேரம் இடத்துல போட்டோம் இல்லை பத்து இடத்துல போட்டோம் ஏன் இடத்துல விவசாய முப்போகம் தவறான எண்ணத்தோடு மக்களை பற்றி சிறைப்படுகிறது என்ன மாதிரி எங்களுடைய நிலையை விலக்குவதற்கு ஏற்பாடு நன்றி சட்டப்படி அது போல என்ன சமூகம் சமூக வலைதளங்கள் எடுத்து இது இல்லாசு நல்ல ஒரு சமூக வலைதளங்கள் வந்து நல்ல நோக்கத்துக்கு ஒரு நல்ல பயன்பாட்டிற்கு அதெல்லாம் பயன்படுத்த வேண்டும் இல்ல பார்த்தா தப்பான சில வலைதளங்கள் எல்லாமே இது சில அவங்கள புரிந்து கொள்ள வேண்டும் இழக்க வேண்டும் அந்த சமூக வலைதளங்கள எடுத்து அவதுரை பரப்புகின்ற ஒரு சகோதரி ஒரு மனைவி அந்த கம்பெனியை வேலை செய்கிறார் பிழைக்கின்றார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் இந்த பகுதியில் வந்து ரெண்டாயிரம் பேர் வேலை ஒவ்வொரு ஊரிலும் இருந்து வண்டி போகுது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அரியா ஒரு காலத்துல பெண்கள் எல்லாம் வேலைக்கு செல்லக்கூடாது என்ற நிலையில இருந்த இன்னைக்கு நிலை ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் விழிப்புணர்வு போட்டு ஒரு ஐம்பது அறுபது பேர் இது பெண்கள் இந்த கம்பெனியை வேலை செய்கிறார்கள் என்றால் அதுக்கு இந்த சமூக வலைதளங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும் இது தவறாக சித்திரிக்கூடாது என்பது அன்பான வேண்டுகோள் அதுபடி தவறான சித்தரித்தாரோ தவறான முறையாக கொண்டு சென்றாரோ அதுக்கூட துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை நான் உறுதியாக